பார்க்கக்கூடிய சவுதி அரேபியா தான் மக்கா, மதினா போன்ற இடங்கள்லாம் இருக்குது. அங்கே ஏற்கனவே வந்து இது மாதிரியான ஒரு போர்கள் வந்து ஹவுதிகளால் வந்து தள்ளப்பட்ட சூழலை வந்து எதிர்வினையாற்றினாங்க. யார் அப்படின்னம்னா ஹவுதி. அதன் விளைவாக மிகப்பெரிய அளவிலான வந்து எண்ணெய் கிணறுகளும் சுத்திகரிப்பு ஆலைகளும், அதாவது தண்ணீர் சுத்திகரிப்பு, கடல் நீரை வந்து குடிநீராக்கக்கூடிய திட்டத்தை வந்து அந்த இடங்கள் எல்லாம் வந்து ஆரம்கோ போன்ற இடங்களை வந்து ஹவுதியை வந்து தாக்கு நடத்துனது எல்லாத்தையும் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருந்தோம். அந்த டைம் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு சென்சிட்டிவான இடமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் மீண்டும் ஒரு இன்னும் ஒரு ஒரு இஸ்லாமிய நாடுகள் மத்தியிலேயே ஒரு போருக்கான ஒரு ஒரு வழியை வந்து இங்கே அமெரிக்காவும் இங்கே ஆக்கிரமிப்பு இஸ்ரேலாலும் வந்து இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதற்கு இந்த அரபு நாடுகளும் துணை போட்டிருக்கக்கூடிய சூழல் வந்து இங்கே உருவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். வருத்தமான ஒரு தகவல் தான் வந்து மத்திய கிழக்கு மத்தியில் வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து மற்ற இடங்களில் வந்து இது வந்து நம்ம எதை பற்றி நம்ம வந்து பேசுறதுனே தெரியல. அந்த அளவுக்கான ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான பதிவாக போயிட்டு இருக்கு. இதே காலகட்டத்தில்.